தினம் ஒரு திருக்கோயில் வரிசையில் இன்றைய தினம் நாம் தரிசிக்கப் போகிற ஆலயம் சென்னை ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர். தர்மமிகு சென்னை என்று சொல்வார் வள்ளலார் சுவாமிகள். இந்த சென்னை மாநகரத்திலே தர்மமும் செழித்து வளர்ந்தது, ஆலய பக்தியும் செழித்து வளர்ந்தது. இந்த நகரத்திலே எண்ணற்ற ஆலயங்கள், பிரம்மாண்டமான ஆலயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே வெகு சாதாரணமான ஆலயங்கள் இன்னொரு பக்கம் அமைந்துள்ளன. ஒரு ஆலயம் பரப்பளவைக் கொண்டு அதனது அருள் சக்தி தீர்மானிக்கப்படுவதில்லை. மூர்த்தி சிறிது என்று சொன்னாலும் கீர்த்தி பெரிது என்று சொல்வார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் தரிசிக்கக்கூடிய ஆஞ்சநேயர் அளவில் சிறியவர் என்றாலுமே இந்த ஆலய அமைப்பு என்பது வெகு சாதாரணம் என்று சொன்னாலுமே இவரது கீர்த்தி, இவரது மகிமை அளவிடற்கரியது. அப்பேற்பட்ட சிறப்புகளைக் கொண்ட ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயரைத்தான் இன்றைய தினம் நாம் தரிசிக்க உள்ளோம். சென்னை மாநகரத்தின் மத்தியிலே அமைந்திருக்கிறது ஆழ்வார்பேட்டை. வசதியான குடியிருப்பு வாசிகள் மத்தியில் இந்த ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் ஆலயம் அமைந்திருக்கிறது. பிரபலமான ஒரு வங்கி கட்டடத்திற்குள் இந்த ஆலயமும் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தின் மேற்பார்வையை அந்த வங்கி நிர்வாகமே கவனித்து வருகிறது. இந்த ஆலயத்தை காலையில் ஆறு மணிக்கு நடை திறந்து விடுவார்கள். பத்து மணி வரை ஆலயத்தின் நடை திறந்திருக்கும். காலை வேளையில் இந்த வழியே வாக்கிங் செல்பவர்கள், அதாவது நடைபயிற்சி மேற்கொள்ளக்கூடியவர்கள் இந்த ஆலயத்திற்குள் வந்திருந்து அனுமனை தரிசித்து அந்த அனுமனை வலம் வருகிறார்கள்.
மாலையிலே ஐந்து மணிக்கு நடை திறப்பார்கள். இரவு ஒன்பது மணி வரை ஆலயத்தின் நடையானது திறந்திருக்கும். ஆஞ்சநேயர் மட்டுமே அருளக்கூடிய இந்த ஆலயத்திற்கு எத்தனை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உண்டு தெரியுமா? ஒரு சனிக்கிழமையன்றோ ஒரு வியாழக்கிழமையன்றோ இந்த ஆலயத்திற்கு சென்று பாருங்கள். எத்துணை பக்தர்கள் தரிசிக்க வருகிறார்கள். அவர்களெல்லாம் எப்படிப்பட்ட நேர்த்திக் கடன்களை செலுத்துகிறார்கள் என்றெல்லாம் பார்த்தால் இந்த ஆஞ்சநேயரின் பெருமையானது நமக்கு புரியும். இந்த ஆலயம் எத்தனை வருடங்களுக்கு முன்னால் இங்கு வந்தது என்பது பலருக்கும் தெரியவில்லை. ஆனாலும் பழமையான ஆலயம் என்று சொல்கிறார்கள். இங்கிருக்கக்கூடிய ஆஞ்சநேய மூர்த்தி சோளிங்கரில் இருந்து வந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தைப் பற்றி பக்தர்கள் பலரும் சொல்லக்கூடிய ஒரே வாசகம் இதுதான். எத்தகைய ஒரு பிரார்த்தனையை இந்த அனுமனிடம் வைத்தாலுமே அதை நிச்சயம் நிறைவேற்றித் தருகிறார். படிப்பவர்கள், அலுவலகம் செல்பவர்கள், குடும்பஸ்தர்கள், முதியவர்கள் என்று இந்த அனுமனுக்கு பக்தர்கள் பட்டாளம் ஏராளம். தனது இரு கைகளையும் கூப்பிய வண்ணம் இந்த அனுமன் ஆகப்பட்டவர் தரிசனம் தருகிறார். இந்த அனுமனை தரிசிக்கின்ற பக்தர்கள் ஒரு சிறப்பான வழிபாடாக நேர்த்திக்கடனாக நூற்றி எட்டு முறை வலம் வந்து வணங்குகிறார்கள். இந்த பகுதியில் வசித்தவர்கள் பின்னாட்களில் தொழில் சார்ந்து பணி சார்ந்து எந்த ஒரு இடத்திற்கு சென்றாலுமே மீண்டும் சென்னைக்கு வருகிற போது இந்த அனுமனை வணங்கத் தவறுவதில்லை. வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் சென்னைக்கு வந்துவிட்டால் முன்காலத்தில் தாங்கள் நித்தமும் வணங்கின இந்த அனுமனை வணங்க வேண்டும் என்பதற்காக முதல் காரியமாக இந்த அனுமன் திருச்சந்நிதிக்கே வருகிறார்களாம். அந்த அளவுக்கு இந்த அனுமன் ஆகப்பட்டவர் அத்துணை பக்தர்களை ஈர்த்து வைத்துள்ளார். ஒரு காலத்திலே அனுமன் விக்கிரகமும் சிறு கருவறையும் மட்டுமே காணப்பட்ட காலம் உண்டாம். அப்போது துவங்கி இன்று வரை ஆலயத்தை தரிசிக்கக்கூடிய அன்பர்களும் காணப்படுகிறார்கள்.
ஆஞ்சநேயருக்கென்று எத்தனையோ ஆலயங்கள் அமைந்துள்ளன. நாமக்கல், நங்கநல்லூர், பாண்டிச்சேரி அருகே பஞ்சவடி, கல்லுக்குழி, சுசீந்திரம் என்று எண்ணற்ற திருத்தலங்கள் பிரம்மாண்டமாக அமைந்திருந்தாலுமே இந்த ஆழ்வார்பேட்டையை அதனுடன் ஒப்பிடும்போது அளவில் வெகு சிறியது. ஆனால் இந்த ஆலயத்திற்கு வந்து செல்கிற பக்தர்களின் எண்ணிக்கையானது அதிகம். மகாவிஷ்ணுவை அலங்கார பிரியர் என்று சொல்வோம். சிவபெருமானை அபிஷேகப் பிரியர் என்று சொல்லுவோம். இந்த அனுமனுக்கு எது பிரியம் தெரியுமா? இவர் சோஸ்திர பிரியன். அதாவது சோஸ்திரங்களைச் சொன்னாலே இந்த அனுமன் மனமிறங்கி நமக்கு அருள் பாலித்து விடுவார். அனுமன் சாலிசா சிறப்பாக சொல்லப்பட்டாலுமே ராமராம என்கிற நாமத்தைச் சொன்னாலே இந்த அனுமன் ஆகப்பட்டவன் நமக்கு அருளிவிடுவார். ராமநாமத்தை மட்டுமே ஜெபித்து இந்த அனுமனின் அருளைப் பெறுவது என்பது இந்த காலத்தில் வெகு சுலபம். விநாயகர் எப்படி எல்லா ஆலயங்களிலும் தனி சந்நிதி கொண்டிருக்கிறாரோ அதுபோல் அனுமனுக்கும் எல்லா ஆலயங்களிலும் ஒரு சந்நிதி பெரும்பாலும் இருக்கும். வைணவ ஆலயங்களில் தனி சந்நிதி உண்டு. பழமையான சிவாலயங்களில் தனிச்சந்நிதி என்று இல்லாவிட்டாலும் ஏதேனும் ஒரு தூணில் நிச்சயம் அனுமனது உருவம் காணப்படும். ஆலயம் வருகின்ற பக்தர்கள் அந்த தூணை வலம் வந்து இவரை வணங்குவார்கள். ஆஞ்சநேயரின் அவதாரத்தையும் அவரது பெருமைகளையும் பார்ப்போமா? அனுமன், ஆஞ்சநேயர், வாயுபுத்திரன், மாருதி என்று எண்ணற்ற திருநாமங்களில் இவர் அழைக்கப்படுகிறார். சமஸ்கிருதத்தில் ஹனு என்றால் தாடை என்று பொருள். மன் என்றால் பெரிதானது என்று பொருள். ஆக ஹனுமன் என்றால் பெரிய தாடையை உடையவன் என்று பொருள். ஆஞ்சநேயர் நினைவுக்கு வருகிறார் அல்லவா? அவரது முகத்தை பார்த்தால் பெரிய தாடையானது காணப்படும். எனவே ஹனுமன் என்று இவர் அழைக்கப்பட்டார். அஞ்சனையை தாயாகக் கொண்டவர் என்பதால் அஞ்சனை மைந்தன். இவரே பின்னாளில் ஆஞ்சநேயர் ஆனார். வாயு பகவானின் மகன் என்பதால் வாயு புத்திரன்.
கடல் தாண்டிச் சென்று சீதையை கண்டுபிடித்தது, தன் வாலில் வைத்த தீயால் இலங்கையை எரித்து ராவணனுக்கு பீதியை ஏற்படுத்தியது, போரில் நாகபாசத்தால் தாக்குண்ட லட்சுமணன் நினைவே இல்லாமல் மயங்கி விழுந்தபோது அவனை குணமாக்க சஞ்சீவி மலையை பெயர்த்தெடுத்து வந்தது என்று அனுமனின் சாகசங்களுக்கு அளவே இல்லை. சூரிய பகவானை குருவாகக் கொண்டு ஒன்பது விதமான இலக்கணங்களையும் கற்றுத் தேர்ந்திருந்ததால் நவ வியாகரண பண்டிதர் என்று போற்றப்படுகிறார் அனுமான். மார்கழி மாதத்து மூல நட்சத்திரத்தன்று அவதரித்தவர் அனுமன். அன்றைய தினம் அனுமத் ஜெயந்தி உற்சவத்தை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனுமனின் பக்தர்கள் வெகு சிறப்பாக கொண்டாடுவார்கள். பரந்து விரிந்த இந்த உலகில் ராமநாம மகிமை பற்றி நமக்கு எடுத்து காட்டியவர் அனுமன். அதே போல இந்த ராமநாமத்தை நமக்கு மேலும் விரிவாக்கி காட்டியவர் சத்குரு தியாகராஜ சுவாமிகள் மற்றும் போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள். காஞ்சி காமகோடி பீடத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது பீடாதிபதியாக விளங்கிய கோவிந்தபுரம் போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தன் காலத்திலே ராமநாமத்தை அதிகம் உச்சரித்து பக்தர்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். பின்னாட்களில் அவதரித்த சத்குரு தியாகராஜ சுவாமிகள் ஒவ்வொரு நாளுமே ஒரு லட்சத்து நாற்பதனாயிரம் ராமநாமாவை ஜபித்து நமக்கெல்லாம் ஒரு ராம பக்தியை ஊட்டினார். கலியுகத்தில் நாம ஜபம் நம் பிரார்த்தனைகளுக்கு வலு சேர்க்கும் என்பது நிதர்சனம். ராமநாமம் உச்சரிப்பதன் மூலம் எத்தகைய ஒரு காரியத்தையும் வெற்றி கொள்ள முடியும் என்பதை நமக்கு உணர்த்தியவர் அனுமன். இறை அவதாரமான ராமனுக்கு சேது சமுத்திரத்தை கடக்க ஒரு பாலம் தேவைப்பட்டது. ஆனால் ராமதூதனான அனுமனுக்கு அதே சமுத்திரத்தை ஆகாய மார்க்கமாக பறந்து செல்ல ராமநாமம் உதவியது. ராம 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 என்கிற நாமத்தை முழங்கியபடி அந்த நீலக்கடலை தாண்டி இலங்காபுரிக்குள் பிரவேசித்தான் அனுமன். நாமெல்லாம் கடைசி காலத்திலே கைலாயத்திற்கோ வைகுந்தத்திற்கோ செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் அனுமனுக்கு அந்த ஆசையே இல்லையாம். ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? அதற்கான கதையை பார்க்கலாம்.
தன் அவதாரம் முடிந்து ராமபிரான் வைகுந்தம் சென்றபோது அனுமனைச் சார்ந்த பலரையும் தன்னுடன் அழைத்துச் சென்றாராம். அனுமனையும் தன்னுடன் வைகுந்தம் வருமாறு அன்புடன் அழைத்தார் ராமபிரான். ராமபிரானின் அழைப்பை அனுமன் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ன காரணம் தெரியுமா? ராமபிரானிடம் சொன்னாராம், வைகுந்தத்தில் தங்களை வணங்குவதற்கு கோவில்கள் இருக்காது, ராமநாம கோஷம் இருக்காது, இவையெல்லாம் இங்கே தாராளம். எனவே நான் பூலோகத்திலேயே இருந்து கொள்கிறேன் என்று ராமபிரானுக்கு பிரியாவிடை கொடுத்து இன்றும் நம்மிடையே இருந்து வருகிறார் அனுமன். அனுமன் நம்மிடையே இருந்து வருகிறார் என்பதற்கு உதாரணமாக அவ்வப்போது பல சம்பவங்களை நாம் பார்த்து வருகிறோம். எங்கெல்லாம் ராமநாம கதை, ராமநாம சங்கீர்த்தனம், ராம நாடகம் நடந்து வருகிறதோ அங்கெல்லாம் ஒரு மூலையில் அமர்ந்து ராம சரிதத்தை நெகிழ்வுடன் கேட்டு ஆனந்தக் கண்ணீர் சொரிவாராம் அனுமன். இதற்கெனவே ராமாயண சொற்பொழிவுகள் நடக்கக்கூடிய இடங்களில் அனுமன் வந்து அமர்ந்து கொள்வதற்காக ஒரு பலகையை கோலம் போட்டு அதன் மேல் பூக்களை தூவி ஓரமாக வைத்திருப்பார்கள். சொற்பொழிவுகள் நடக்கிற இடங்களில் நீங்கள் அனைவரும் பார்த்திருக்கலாம். இங்கே உபன்யாசகர் ராமாயணத்தை பற்றி சொற்பொழிவு மேற்கொண்டிருக்க அந்த பலகையிலே அனுமன் சூட்சுமமாக அமர்ந்து கொண்டு இவற்றையெல்லாம் செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருப்பானாம். ராமநாமம் சொல்லி அனுமனை வணங்கினால் தீய சக்திகள் நெருங்கவே நெருங்காது. சகலவிதமான பிரார்த்தனைகளும் நிறைவேறும். தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றிதான். புத்தி, பலம், புகழ், தைரியம், பேச்சாற்றல், தேக ஆரோக்கியம், வீரம் உட்பட அனைத்தையும் பெறலாம். தினம் ஒரு திருக்கோயில் வரிசையில் சென்னை ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர். அனுமனுக்கு சுந்தரன் என்கிற ஒரு திருநாமம் உண்டு. ராமாயணத்தை எழுதிய வால்மீகி இதில் அனுமனுக்கு சிறப்பு சேர்க்கும் விதத்தில் ஒரு காண்டத்தை சுந்தரகாண்டம் என்ற பெயரில் தனியே இணைத்தார். சுந்தரகாண்டம் பாராயணம் என்பது மனக்குழப்பம் அகற்றி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும்.
ஒரு மன்னன் ஆகப்பட்டவன் போருக்கோ அல்லது மற்ற இடங்களுக்கோ புறப்பட்டுச் செல்கிறான் என்றால் அவனைச் சுற்றிலும் பல வீரர்களும் பயணிப்பார்கள். அதே போலத்தான் ராம அவதாரம் நிகழ்ந்தபோதும். ராம அவதாரம் நிகழ்ந்தபோது அனைத்து தேவர்களும் ராமபிரானுக்கு உதவ வேண்டும் என்பதற்காக பூமியில் வானரங்களாக பிறந்தனர். சிவபெருமானும் தன்னாலான உதவிகளை ராமனுக்குச் செய்ய வேண்டும் என்பதற்காக அனுமன் அவதாரம் நிகழ்ந்ததாக கந்தபுராணம் குறிப்பிடுகிறது. ராமநாமம் ஜெபிப்பதையே தன் குறிக்கோளாக கொண்டிருந்த திருவையாறு சத்குரு தியாகராஜர் தன் கீர்த்தனையில் அனுமனை ருத்ர அம்சம் என்று புகழ்கிறார். அதாவது அனுமனும் சிவ அம்சமே என்கிறார். எப்படி சாஸ்தா, விநாயகர் போன்ற தெய்வங்களை பல வடிவங்களில் பல திருநாமங்களில் வணங்குகிறோமோ அதுபோல்தான் அனுமனுக்கும் பல திருநாமங்கள் உண்டு. பல ஆலயங்களில் விசேஷ திருவடிவங்களை தரிசிக்கலாம். அவற்றுள் பக்த அனுமன் என்பது ஒரு திருவடிவம். இரண்டு திருக்கரங்களையும் இணைத்து தலைக்கு மேல் உயர்த்தி கூப்பி வணங்கிய நிலையில் உள்ள திருக்கோலம் இது. இன்னொன்று அபயஹஸ்த அனுமன். இரண்டு திருக்கரங்களையும் கூப்பியபடி மார்புக்கு நேராக அமைந்திருக்கும் திருக்கோலம். அடுத்து வீர அனுமன். ஒரு திருக்கரத்தில் கதாயுதமும் மற்றொரு திருக்கரத்தில் சஞ்சீவி மலையையும் ஏந்தி காணப்படும் திருக்கோலம். இதுபோல பஞ்சமுக அனுமன், தசமுக அனுமன் என்று எண்ணற்ற திருக்கோலங்கள் அனுமனுக்கென்றே அமைந்துள்ளன. நம்மூர் ஆலயங்களில் விநாயகரும் பிரம்மச்சாரி, அனுமனும் பிரம்மச்சாரி. ஆனால் வடக்கே போனால் விநாயகருக்கு சித்தி புத்தி என்கிற தேவியர் உண்டு. அதுபோல் அனுமனுக்கும் ஸ்வர்ச்சலா என்கிற தேவி உண்டு. அனுமன் வழிபாடு என்று சொன்னாலே முதலில் நம் நினைவுக்கு வருபவை வெற்றிலை மாலை சாத்துதல், வடை மாலை சாத்துதல், வெண்ணெய் காப்பு, செந்தூரம் அணிவித்தல், ராமநாமம் எழுதப்பட்ட காகித மாலை சாத்துதல் போன்றவை. இந்த வெற்றிலை மாலை சார்த்துகிற வழக்கம் எப்படி வந்தது?
இலங்கை அசோகவனத்தில் சீதையை சிறை வைத்தான் ராவணன். ராமனின் தூதுவனாக இலங்கை சென்ற அனுமன் அசோகவனத்தில் சீதையை பார்த்துவிட்டான். ராமன் தந்த முத்திரை மோதிரத்தை அனுமன் காட்டியதும் பெரிதும் மகிழ்ந்தாள் சீதை. அவனை வாழ்த்தும் விதமாக வெற்றிலையை தலையில் வைத்து நீ சிரஞ்சீவியாக வாழ்வாய் என்று ஆசிர்வதித்தாளாம். அதே வெற்றிலைகளை அவன் தலைக்கு மேல் தூவினாளாம். பின்னாளில் பெரும் வெற்றியைத் தந்த இந்த வெற்றிலை மாலை அனுமனுக்கு மிகவும் உகந்ததாயிற்று. விஞ்ஞானப்படி பார்த்தால் வெற்று இலை என்பதே வெற்றிலை என்று ஆனதாகச் சொல்வார்கள். என்ன காரணம் வெற்று இலை? இந்த வெற்றிலை கொடியில் காய் கிடையாது, பழம் கிடையாது, பூ கிடையாது, வெறும் இலை மட்டுமே. நாமும் வெற்றி பெற வேண்டி பிரார்த்திக்கும் போது அனுமனுக்கு வெற்றிலை மாலை சார்த்தி வழிபடலாம். அடுத்து வடைமாலை. இந்த வடைமாலை வழிபாடு எப்படி வந்தது? அனுமன் குழந்தையாக இருந்தபோது ஒரு நாள் வானில் சூரியன் செக்கச் செவேல் என்று உதயமாகிக் கொண்டிருந்தான். வட்ட வடிவத்தில் உள்ள அந்த சூரியனை பார்த்துவிட்டு சாப்பிடுவதற்கு உண்டான பழம் என்று நினைத்து அதை பிடிப்பதற்காக வானில் பறக்க ஆரம்பித்தான் அனுமன். வாயுவின் புத்திரன் ஆயிற்றே, அனுமன் பறந்து செல்கிற வேகம் தேவர்களையே பதறச் செய்தது. அந்த வேளையில் கிரகணத்தை உண்டாக்கும் பொருட்டு ராகுவும் சூரியனை பிடிக்க மிதமான வேகத்தில் சென்று கொண்டிருந்தான். மின்னல் வேகத்தில் ராகுவை அனுமன் கடந்து சென்ற வேளையில் இந்த குழந்தையை பார்த்து யார் என்று அறிந்து பூரித்துப் போனானாம் ராகு பகவான். உடனே எனக்கு மிகவும் உகந்த தானியமான உளுந்தைக் கொண்டு என் போன்ற வடிவில், என்ன வடிவு? ராகு பாம்பு வடிவம், என் போன்ற வடிவில் வட்டமாக ஒரு பதார்த்தத்தை அனுமனுக்கு சமர்ப்பித்தால் என் தொடர்பான தோஷம் நீங்கும் என்று அருள் புரிந்தானாம் ராகு பகவான். அதன் பிறகுதான் ராகு பகவானுக்கு உகந்த தானியமான உளுந்தினால் ஆன வடைகளை தட்டி ஒரு மாலையாக கோர்த்து, அதாவது பாம்பு போல் அனுமனுக்கு சார்த்துகிற வழக்கமானது வந்தது. ராகுதோஷம் உள்ளவர்கள் அனுமனை வழிபட்டால் பரிபூர்ண நிவர்த்தி பெறலாம். நம்மூரில் உளுந்து வடை சார்த்துவது போல வடமாநிலங்களில் உள்ளவர்கள் உளுந்தினால் ஆன ஜாங்கிரியை அனுமனுக்கு சார்த்தி வணங்குகிறார்கள்.
இந்த வெண்ணெய்க்காப்பு சார்த்துகிற வழக்கம் எப்படி வந்தது? ராவணனோடு நடந்த யுத்தத்தில் பிரம்மாண்ட பாறைகளையும் பெரிய பெரிய மலைகளையும் பெயர்த்தெடுத்து கடும் சண்டை புரிந்ததால் உடலில் ஆங்காங்கே காயங்கள் ஏற்பட்டனவாம். இந்த காயங்கள் குணமாகி உடலுக்கு குளிர்ச்சி ஏற்படும் விதமாக அனுமனுக்கு வெண்ணெய் சார்த்தும் வழக்கம் வந்தது. அனுமனின் வாலில் நவக்கிரகங்கள் இருப்பதாக ஐதீகம். அந்த வகையில் பொட்டு வைத்து அனுமனை வழிபடுவது என்பது நவக்கிரகங்களை வழிபட்ட பலனை பெற்றுத்தரும். இந்த வாலுக்கு இன்னொரு மகிமையும் சொல்லப்படுவதுண்டு. சிவபெருமானே அனுமனாக அவதரித்த போது தானும் உடன் இருக்க வேண்டும் என்பதற்காக பார்வதி தேவி வாலில் குடிகொண்டாளாம். எனவே திருமணம் போன்றவை தள்ளிப் போகின்றவர்கள் வாலில் பொட்டு வைத்து அனுமனை வழிபட ஆரம்பித்தால் விரைவிலேயே வாழ்க்கை துணை அமையும். இந்த ஆலயத்திலே அனுமனிடம் எந்த ஒரு பிரார்த்தனையை வைத்தாலும் அவர் நிறைவேற்றி விடுகிறார். குறிப்பாக சிஏ படிக்கின்றவர்கள் இந்த அனுமனை வேண்டிக் கொண்டால் அவர்கள் அந்த கஷ்டமான தேர்விலும் சுலபமாக பாஸ் ஆகிவிடலாமாம். ஆலயத்தை வணங்குகின்ற அன்பர்கள் இந்த தகவலை சொல்கிறார்கள். சென்னையின் இதயப் பகுதி என்று சொல்லப்படும் மயிலாப்பூருக்கு அருகே அமைந்திருக்கிறார் இந்த ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர். பிரம்மாண்டமான கோயில்களில் கூடுகிற கூட்டத்தை விடவும் கூடுதலான பக்தர்கள் கூட்டம் இங்கே திரள்வதில் இருந்தே அஞ்சனை மைந்தனின் அருமைகளை உணர முடிகிறது. வேறெந்த சிந்தனையும் இல்லாமல் ராமநாமம் ஜெபித்தபடி, அனுமன் சாலிசா பாராயணம் செய்தபடி அமைதியாக பக்தர்கள் வலம் வருகிற காட்சி இங்கே காணக்கூடிய ஒன்று. ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயரை சரணாகதி செய்வோம். சகலமும் அவனே என்று திருவடி பணிவோம்.